ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கி ஒரு நல்ல நிகழ்ச்சியை நான் பகிரணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அந்த விழா வரப்போகிறது. இப்போ நீங்கள் இதில் பார்த்தான்னா ஒரு அற்புதமான ஒரு அலங்காரத்தில் சுவாமியை வந்து பார்க்குறோம். சந்தன குளியலில் உள்ள அலங்காரத்தை பார்க்குறோம். அதாவது ASRAMAM GURURAJAR வந்து சிலாரூபமாக இருக்கும் பொழுது இந்த சந்தன அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தோம் இல்லையா? அந்த வந்து நான் இப்போ கூட ஒரு பாடல் எழுதி ஒரு டியூன் போட்டிருந்தேன். அந்த பின்னணியில் பார்த்தோன்னா சுவாமிக்கு இந்த அபிஷேகம்லாம் நடக்குது இல்லையா, சந்தனம் அப்படியே வழிஞ்சிட்டு இருந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி அந்த சந்தனம் வழியும் போது அந்த மேனியெல்லாம் எப்படி இருக்கும் அந்த சுவாமிக்கு பார்க்கறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நீங்கள் பார்க்காதவங்க இந்த ASRAMAM GURURAJAR YouTube சேனலில் வந்து அந்த பதிவு இருக்குது. ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதோட லிங்கே இதில் நான் கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். அப்போ அந்த பின்னணியில் அந்த சந்தனம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சும்மா அந்த மேனியில் வழிஞ்ச சந்தனம் ஒரு செகண்டு ரெண்டு செகண்ட் அதில் இருக்கும் இல்லையா, மேக்ஸிமம் போனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஆராத்தி எடுத்து அதெல்லாம் வலிச்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த சந்தனத்தை நாம பூசினாலே நம்ம உடம்பு மட்டுமல்ல மனமும் குளிரும். அந்த அளவுக்கு அவர் மேனியில் பட்ட சந்தனத்துக்கு அவ்வளவு மகிமை. நீங்கள் வந்து பிருந்தாவனம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், மந்திராலயத்துக்கு போனால் கூட நான் ஆரம்ப காலகட்டத்திலாம் பார்த்தேன்னா அந்த உள்ளுக்குள்ளே சந்தனம் கிடைக்காதா அப்படிங்கிறது ரொம்ப ஓடுவேன். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றா தேடி தேடி ஓடுவேன். இந்த கடைசியில் இந்த பிருந்தாவனத்தை வந்து அலங்காரம்லாம் பிரித்து அந்த தீர்த்தம் தருவாங்க இல்லையா, அதை குடிக்க ஓடுவேன். ஏன்னா முதல்லலாம் தெரியாது. அதுக்கப்புறம் அதுக்கு ஓடுவேன். அப்புறம் பிச்சாலை எங்கே இருக்குன்னு தெரியாது, அப்படி ஓடுவேன். பாதம் எங்கே இருக்குன்னு தெரியாது, அதுக்கு அடுத்த இடம் போகும்போது ஓடுவேன். இப்படி ஒன்று ஒன்றா அதை கற்றுக்கும் பொழுது ஒவ்வொன்று ஆர்வமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த சந்தனம் இருக்கு இல்லையா, இந்த பிருந்தாவனத்தில் வச்ச சந்தனம் வந்து தெரிஞ்சவங்க இருந்தால் தருவாங்க, தெரியாதவங்களுக்கு கிடைக்காது. ஆனால் ராகவேந்திரர் யாரையாவது ஒருத்தரை கருவியாக்கி நம்மளை தெரிய வச்சுருவார். தெரிய வச்சு அந்த சந்தனம் நமக்கு வரணும் அப்படின்னு இருந்தாலும் அந்த சந்தனம் கிடைக்கும். அப்படிலாம் வந்து அந்த சந்தனம்னா அவ்வளோ மனமாக இருக்கும். மந்திராலயத்தோட சந்தனம்னா அந்த மனம் வந்து மனம் கமிழும் ராகவேந்திரா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் மேனியில் பட்டது பிருந்தாவனத்தில் பட்டதுன்னா சும்மாவாக இருக்கும். அவ்வளவு மனம் கமிழக்கூடிய ஒரு சந்தனம்லாம் எங்களுக்கு கிடைச்சது. அப்படிப்பட்ட அந்த சந்தனம் வந்து ஒரு நாள் முழுக்க இருந்து அவர் ம மேனியில் பட்டு பிருந்தாவனத்தில் பட்டு அடுத்த நாள் அதை கிடைக்கும் பொழுது அதை மேலெல்லாம் பூசும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நினச்சி பாருங்க. அப்படி தான் வருஷத்துக்கு ஒரு நாள் அவ்வளோ பெரிய விழாவாட்டு உலகெங்கும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான விழா அக்ஷய திருதியை அப்படி சொல்லுவாங்க. நம்மளெல்லாம் பொறுத்தளவு பொதுவாக நம்ம இந்து கலாச்சாரப்படி அக்ஷய திருதியைனா நிறைய நகைகள்லாம் வாங்கணும், நகைகள்லாம் சேர்த்து வைக்கணும். ஏன்னு கேட்டோம்னா அப்போ நகைகள்லாம் நிறைய கூடும் அப்படிம்பாங்க. நான் அந்த கடந்த வருஷம் கூட அது ஒரு பதிவு போட்டிருந்தேன், அக்ஷய திருதியில் தங்கம் வாங்கலாமான்னு. தங்கம் வாங்கலாம், தப்பே கிடையாதுங்க. அது டெய்லியும் வாங்கலாம், அக்ஷய திருதியில் இல்லை, டெய்லியும் வாங்கலாம். அவங்கவுங்க சக்திக்கு எவ்வளோ இருக்கோ வாங்கலாம். ஆனால் அந்த நாளில் வந்து நாம் வந்து ஒன்றை வாங்கி வச்சா ஒன்றை செய்தால் நிறைய அது சேரும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அது வந்து புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு நல்லதை செய்யணும் நாமெல்லாம். அது நான் கடந்த அக்ஷய திருதியில் இந்த பதிவை போட்டிருந்தேன். வெயில் காலம் வரக்கூடிய நேரம், அந்த வெயில் காலத்தில் சந்தனத்தால் பிருந்தாவனத்துக்கு அலங்காரம் பண்ணும் பொழுது அவருடைய மேனி குளிரும். அப்படிதான் இந்த இப்போ ஒரு ஃபோட்டோ இருக்கு பாருங்க. இந்த சந்தன அலங்காரம் வந்து உண்மையிலே நான் வந்து குமரி மந்திராலயத்தில் இருக்கும்போது ஒரு மூணோ ஒரு நாலு சந்தன அலங்காரம் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் அப்போ வந்து ஒரு ஆச்சார மாமாவும் கூட இருப்பார். நான் பிருந்தாவனத்துக்கு வச்சுட்டே வருவேன். அவர் இந்த செலாக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார். அப்புறம் இந்த தாடி மீசெல்லாம் வந்து ரொம்ப வராது. அப்போ அவர்கிட்டே கொடுத்துருவேன், இங்கே பண்ணுங்க அப்படின்ட்டுருவேன். ஏன்னா அவங்கெல்லாம் ப்ரொஃபஷனலாக ஐயராக இருந்தவங்க, அதனால் அவங்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு பாக்கியெல்லாம் பிருந்தாவனம்லாம் பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, போன அக்ஷய திருதியைக்கு வந்து நான் வந்து மந்திராலயம் போயிட்டேன். அதுக்கு முந்தின அக்ஷய திருதியைன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு ஆச்சார் மாமா வந்து ஒரு மாத்வா ஆச்சார் எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து வேலையை விட்டுட்டார். அதன் பிறகு எனக்கு அந்த பொறுப்பு எனக்கு வந்துட்டு, அதாவது முழு நேர பொறுப்பு. எப்போதுமே கூட இருந்து சமையல் பண்ணுறதோ அவங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கிறதோ அப்படி தான் இருந்தேன். ஆனால் முழு நேர பொறுப்பு வருது. ஏன்னா கூட இருந்த இன்னொரு ஆச்சார் மாமா எனக்கு எங்கள் குடும்ப ஒரு ஆச்சாரனே சொல்லலாம், சங்கரநாராயண மாமா. அவர் வந்து என்ன செய்வார்னா, மற்ற சுவாமிகள்லாம் கடகடன்னு செய்துருவார். சமையல் வந்து அவ்வளோவா தெரியாது அவருக்கு, சக்கரை பொங்கல் மட்டும் வைப்பார், ஆள் இல்லைன்னா. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா, ஒரு தடவை இந்த அக்ஷய திருதியை வருது, ஆச்சார் இல்லை. அப்போ எனக்கு வந்து ரெண்டு பேர் இருக்கும் பொழுது இவ்வளோ நேரம் வரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஏன்னா அப்போ வந்து அந்த வேணுமாமாவோட பையனும் வருவான், அவரும் மாத்துவானால ஒரு மூணு பேர் இருக்கும்போது நல்லா சப்போர்ட் ஸ்பீடாக இருக்கும். கட கட கடன்னு வச்சுட்டு எப்படியாவது ஒரு எட்டரை ஒம்பது மணிக்காவது தரிசனத்துக்கு கொடுத்துடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் என்ன ஆச்சுன்னா, அன்னைக்கு தனியாக மாட்டிக்கிட்டேன். சங்கரமாமா இருந்தார், அவர் மற்ற சாமி கருவறையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டார். நீங்கள் இது பார்த்துக்கப்பா சந்தனத்தை அப்படின்ட்டாரு. எனக்கு அது ரொம்ப வராது அப்படின்ட்டாரு. அப்போ எனக்கு வந்து சமையலும் பண்ணணும். ஏன்னா சுவாமிக்கு நைவேத்தியம் ஆகணும் இல்லையா, நான் சந்தனத்தை உட்காந்தா அப்புறம் நைவேத்தியம் லேட் ஆயிரும். அதனால காலையில் என்ன செய்யணும், நாலு மணிக்கு எழுந்திரிச்சு அங்கே தானே குளிப்பேன், மடி வேட்டி எல்லாம் அங்கே தான் இருந்துச்சு. எல்லாம் முடிச்சுக்கிட்டு சமையல்லாம் பண்ணி சுவாமிகளை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மறுபடியும் எல்லாம் நீட்டாக மறுபடியும் மடியோட சுவாமிக்கு வந்து எல்லாம் அபிஷேகம்லாம் முடிச்சு டக் டக்குன்னு தொடச்சிட்டோம். ஏன்னா வஸ்திரம் உடுக்காண்டோம் இல்லையா, டப்பு டப்புன்னு எல்லாம் தொடச்சி எடுத்துக்கிட்டு சந்தனம் ஏற்கனவே நம்ம குழச்சி வச்சுருந்தோம். அந்த சந்தனத்தை எடுத்து ஒன்று ஒன்றா அப்படி மேலே வச்சுட்டே வரேன். வைக்கும்போது ராகவேந்திரன் நினச்சி குருஸ்தோத்திரம் சொல்லிகிட்டே தான் வைப்பேன். ஏன்னா டக்குன்னு விழுந்துடக்கூடாது. அது எந்த தன்மையில் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. சந்தனம் வந்து ஒட்டி வருமா ஒட்டாமல் வருமான்னு, அந்த தண்ணியோட மிக்சிங், அந்த பன்னீரோட மிக்சிங் இதெல்லாம் இருக்குது இல்லையா. அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்னன்னா, அந்த சந்தனத்தை அப்படியே ஒட்டி வரும் பொழுது கரெக்டாக வந்துச்சு. அப்போ வச்சு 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 வந்து வைக்கும் பொழுது கடைசியில் பார்த்தோன்னா அந்த பிருந்தாவனம் அழகாக முடிஞ்சிட்டு அப்புறம் அதுக்கு டிசைன் வச்சேன். இந்த கிஸ்மிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காஞ்ச முந்திரி அப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் கிழக்கெல்லாம் போகும்போது. அந்த காஞ்ச முந்திரி இந்த கருப்பு அவ்வளோதான் வாங்குவேன். ஏன்னா ப்ரௌன்லாம் வந்து தெரியாது. அந்த சந்தனத்துக்கு அந்த கருப்பு அப்படி சுற்றி சுற்றி வச்சு நீங்கள் அந்த படத்தில் பார்க்கலாம், அவ்வளோ டிசைனாக வச்சு அந்த மாதிரி ஒரு அழகாட்டு அந்த இதை வச்சுருந்தோம். அதை வச்சு முடித்தோன்னா கடைசியில் என்ன பார்த்தோன்னா சுவாமியோட அலங்காரம். அது செலாரூபம் இருக்குது இல்லையா குமரி மந்திராலயத்தில், அந்த செலாரூபத்துக்கு சந்தனமாக வச்சுட்டேன். எனக்கு ரெண்டு இடத்துல பயம் வந்துட்டு என்னென்னா, இந்த தாடி மீசை தலையில் இந்த பஞ்சு காட்டன் தான் வச்சுருப்போம். ஏன்னா பஞ்சு மற்ற நூல்லாம் வைக்கக்கூடாது, மடிக்க ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால பஞ்சு வாங்கிட்டோம். பஞ்சு வாங்கி அதை சுத்தப்படுத்தி தான் வச்சுருந்தோம் எல்லாமே செலாரூபத்தினால. அப்போ கண்ணு, அதுக்கூட புருவம், அதுக்கப்புறம் தலை, அப்புறம் தாடி, மீசை இது வைக்கணும். சந்தனம் உடம்பெல்லாம் பூசிட்டேன், எப்படியோ வச்சுட்டேன். ஏன்னா நேரம் ஆகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு சந்தன அலங்காரம் ஆரம்பிச்சிருப்பேன். ஒரு ஆறரைக்கு கிட்ட அரை மணி நேரத்தில் அபிஷேகம் அப்படி தொடச்சி எடுத்துட்டு ஒரு ஆறரைக்கெல்லாம் ஆரம்பிச்சு அப்படியே போட்டு ஏழரை எட்டரை ஒன்பதுன்னு போயிட்டே இருக்கு. பத்து மணி ஆக போகுது. அங்கே கொஞ்சம் பேர் உட்காந்துருக்காங்க, திரை போட்டு வச்சிருக்கோம். என்ன பண்ணனே தெரிய மாட்டேங்குது. ராகவேந்திரா எல்லாம் முடிச்சுக்கிட்டு கண்ணை வந்து அவர் ஒரு மாதிரி செட் பண்ணிட்டு அது வந்து ஒரு சூப்பராக அமைஞ்சிட்டு அந்த கண்ணெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பூர்வத்தில் அந்த மேலே அந்த பஞ்செலாம் ஒட்டி அதெல்லாம் ஓரளவுக்கு வந்துடுச்சு. அப்புறம் தாடியை தலையில் வந்து கொஞ்சம் பஞ்சை வச்சேன். வச்சு எல்லாம் வச்சுக்கிட்டு தாடியும் வச்சேன். ஓரளவுக்கு தாடி வந்து அப்படி அந்த சந்தனத்தை வைக்கும்போது அப்படி அமைங்கிரும். அப்புறம் இப்படி இங்கே பிடிச்சா எனக்கு விரிஞ்சிரும். எனக்கு ராகவேந்திரா எப்படியாவது வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாடி ஓரளவுக்கு ஒரு மாதிரி வச்சுட்டேன். கடைசியாக நான் மூக்கே தொட்டேன். ஏன்னா அந்த மூக்கு ஷேப்பு கரெக்டாக வரல. அப்போ இந்த முகத்துலலாம் அந்த சந்தனம் வச்சுருப்பேன். நீங்கள் அந்த படத்தை பார்க்க தெரிஞ்சுட்டே இருக்கும். அதில் இந்த மூக்கை வைக்கும்போது ஒரு இடத்துல மூக்கை வச்சுன்னா டக்குன்னு ஒரு கிளி மூக்கு மாதிரி வந்துட்டு. ராகவேந்திரா பார்த்தோன்னே எனக்கு சங்கடமாயிட்டு, என்னடா இது ராகவேந்திரா ஒன்று இப்படி அலங்காரம் பண்ணலாம் பார்த்தா அலங்கோலம் பண்ணிடுவோம் போல் இருக்கே, தெரியாமல் நான் ஒத்தை வர மாட்டிட்டேன், என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு மூணு தடவை மூக்கை மூக்கு வந்து அப்படியே அப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி, ஏன்னா ஏற்கனவே இந்த சிலாரூபம் இருக்கு தெரியுமா, அதில் அதை கனெக்ட் பண்ணி அப்படியே வச்சு பார்க்கும் பொழுது அது கையில் நிற்க மாட்டேங்குது. கடைசியில் ராகவேந்திரர் நினச்சேன், ராகவேந்திரா எனக்கு பொறுமைக்கு ஒரு அளவு இல்லை, மணி பத்தே கால் ஆக போகுது, எனக்கு இப்போ திறக்கணும் தானே, எப்படியா என்ன வந்து கரெக்டாக வாங்கி சொல்லிட்டு சந்தனத்தை இப்படி எடுத்துட்டு மூக்கை வச்சுக்கிட்டு டக்குன்னு அப்படி ரெண்டு அந்த ஹோல் இருக்குன்னு தெரியுமா, அந்த பெருவில் வச்சு லேசாக அமுக்க அமைக்கிட்டு அப்படி விட்டேன். டக்குன்னு அப்படியே அமைஞ்சு அப்படியே உட்காந்துருச்சு. ஆகா போதும், இனி தொடக்கூடாது, தொட்டானா வேற மாதிரி ஆயிரும் சொல்லிட்டு அந்த புருவங்கள் அந்த பஞ்சு தலை தாடிலாம் இருந்தல அதை மட்டும் கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த நாமம் சிவப்பு நாமெல்லாம் போட்டு அது கொஞ்சம் பார்வையாக வெளிச்சம் தெரியணும், அந்த கருப்புலாம் போட டைம் இல்லைனால அந்த சிவப்பு நாமம்லாம் போட்டு கரெக்டாக எல்லாம் பண்ணி பார்த்தோன்னே ஒரு மனசு திருப்தி. நீங்கள் அந்த படத்தை பார்க்கலாம். அந்த படத்தை பார்த்து எவ்வளோ பேர் ஆனந்தப்பட்டாங்க தெரியுமா? உண்மையிலே இந்த இதை வந்து சின்ன ஃபோட்டோவாக எடுத்து நாங்கள் ஒரு கிரந்தாலயக்கு அந்த டைமில் போயிருந்தோம்னு தெரியல. அப்போ அந்த ஃபோட்டோலாம் எல்லாத்துக்கும் இஷ்யூ பண்ணோம், நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொன்னோம்னா அதை நாங்கள் பெருசாக போட்டு ஆரம்பித்தோம். பெருசாக போட்டு குமரி மந்திராலயம் இந்த மாதிரி அக்ஷய திருதி அலங்காரம் சிறப்பு அலங்காரம் அப்படின்னு போட்டு வச்சுருந்தோம். நாங்கள் என்ன செய்வோம்னா இந்த சகல பிரதாதா பஜனா மண்டலி அப்போ எல்லாம் ஆரம்பிச்சிட்டு இருந்தோம் இல்லையா, ஒவ்வொரு பிருந்தாவனம் போயிட்டு இருக்கும்போது நிறைய பக்தர்களுக்கு இதை தான் கொடுத்தோம். இதில் பெரிய ஹைலைட் என்னென்னா மந்திராலயத்தில் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் மிஸ்டர் சதீஷ் அப்புறம் வந்து முருகேசன் நாங்கள் குரூப்பெல்லாம் போயிருந்தோம். அப்போ நாங்கள் மூணு பேரும் போய் சுவாமியை பார்க்க போனோம். சுவாமி அன்னைக்கு ஊரில் இல்லை. அப்போ என்ன செய்ய கொண்டு வந்துட்டோம், சாமிகிட்ட சேர்க்கணும்னு சொல்லிட்டு பிஆர்ஓ பார்த்து அந்த ஃபோட்டோ கூட நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவருக்கு இந்த படத்தை கொடுத்துக்கிட்டு நீங்கள் சுவாமிகிட்ட எப்படியா சேர்த்துருங்க, இப்படி நாகர்கோயிலேருந்து குமரி மந்திராலயத்துலேருந்து வந்தோம், சுவாமிக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி அண்ணா அப்படின்னாரு. அப்புறம் சொன்னாரா சொல்லலையான்னு தெரியாது, ஏன்னா அவங்களுக்கும் நாங்கள் ஃபோன் நம்பர் எதுவும் கொடுக்கல, மந்திராலயத்தை சேர்க்கணும்னு சொல்லிட்டு சேர்த்து வந்துட்டோம். அதன் பிறகு ஊர் ஊராக போகும்போது யார் யாரெல்லாம் நம்ம வந்து யாருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம். சிலவங்களுக்கு பரிச்சயம் இருக்கும், ஏன்னா சில பிருந்தாவனம் எங்களுக்கு தெரியவே செய்யாது, அதனால் அங்கே யார் இருக்கான்னு தெரியாது, சும்மா அங்கே பாராயணம்னு போவோம். ஆனால் அதுக்கப்புறம் எங்களுக்கு பரிச்சயமாகும். ஆனால் ஏற்கனவே பரிச்சயம் உள்ள ஆட்களுக்கு இடத்துக்குலாம் போகும்பொழுது நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போவோம், யார் யாருக்கெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம். அப்படி எல்லாருக்கும் கொடுத்தோம். அம்மன் சத்யநாதன் அவர்களுக்கு ஒரு தடவை திருவல்லிக்கேணியில் வச்சு கொடுத்தோம், அதை விட நீங்கள் இப்போ பார்க்கலாம், அங்கே வச்சு ஒரு பேட்டிலாம் எடுத்திருந்தோம். அதே மாதிரி பார்த்தோன்னா அங்கே பிரேம்நாத் என்பவர், அவரை பார்த்தோன்னா திருப்பூரில் இருக்கிறாரு. அவங்கேயும் போகும்போது அவரும் ரெண்டு மூணு பிருந்தாவனங்களாம் சுற்றி காமிச்சு அவங்க வீட்டிலையே சிறப்பாக ஒரு சுவாமி வச்சுருப்பார். அதுக்கு முன்னாடியே வச்சு அவர் ஆராத்திலாம் எடுக்க சொன்னார், நைவேத்தியெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப கேட்ரிங்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. சமீபத்தில் கூட மந்திராலயத்தில் அவங்க கேட்ரிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு இப்போ வேலை கிடச்சுன்னு நினைக்கிறேன். அங்கேயும் அவங்க ரெண்டு அன்பர்களுக்கு அந்த படத்தை கொடுத்தோம். அதை நீங்கள் பார்க்கலாம். திருநெல்வேலி கொண்ட நகர சுப்பிரமணிய சார் கூட அதில் இருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லை, நிறைய படங்கள் எனக்கு அந்த ஃபோட்டோஸ் நிறைய கிடைக்கல. இந்த பழைய ஃபோட்டோ இப்போ எல்லாமே எனக்கு கண்ணில் வந்தது. இந்த சந்தன ஃபோட்டோ வந்தனால தான் எனக்கு இவ்வளவு அந்த விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அப்படிப்பட்ட அந்த ஃபோட்டோ வந்து சுபதேந்திர தீர்த்தர் சுவாமி கையில் கொடுக்காம வந்துட்டோமே அப்படின்னு ஒரு மனசு உறுத்திருந்து, அப்போ ஒரு தடவை சுபதேந்திர தீர்த்த சுவாமி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒருக்க நாங்கள் போனோம். போகும்பொழுது சுவாமிகிட்ட போய் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன் தனியாட்டு. தனியாக எடுத்துகிட்டு போய் அந்த அலங்கார ஃபோட்டோ, சந்தன ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது அவர் இந்த சந்தன ஃபோட்டோ பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து சந்தோஷத்தை பார்க்கணும். ஒரு நிமிஷம் அப்படி ஆ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சத்தத்தில் சொன்னார். எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்னா அப்படி பரவாயில்ல, நம்ம கரங்களால் ராகவேந்திரர் தான் செய்திருக்காரு, நான் கிடையாது. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லுவேன், இது யாரை கருவியாக்கணுமோ அவரை கருவியாச்சு அற்புதமாக செய்வாங்க. இப்போ கடந்த வருஷம்லாம் பார்த்தோன்னா நம்ம சின்ன ஆச்சார் பெரிய ஆச்சார் எல்லாருமே சூப்பராக சந்தன அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள்லாம் அங்கே இருந்தோம், எங்கள் மந்திராலயத்தில் சொல்லியிருந்தேன் இல்லையா. அப்போல்லாம் அவரெல்லாம் நல்லா பண்ணிட்டாங்க. அதனால மாதிரி ராகவேந்திரர் கையில் வந்து உட்காருவார். நமக்கு வந்து இது வந்து தொழில் கிடையாது. அதாவது பூஜைங்கிறது எங்களுக்கு குலத்தொழிலோ எதுவும் கிடையாது. எங்களுடைய முன்னோர்கள்லாம் பூஜை செய்தாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் இதுவரை செய்தது கிடையாது. ஆனால் அந்த ஆலயத்துக்கு வந்த பிறகு தான் அந்த பூஜையை படித்தோம், மத்துவ சம்பிரதாயத்தை படித்தோம். இதெல்லாம் படித்து இந்த அலங்காரம்லாம் பார்த்தோன்னா உண்மையிலே மெய்சில் இருக்கிறது. உண்மையிலே சொல்லப்போனால் முத முதல்ல இந்த சிலாரூபம் இருந்தது தெரியுமா? அப்போம்னா பூ வந்து நிறைய வரும். நீங்கள் பாருங்கள் அந்த அலங்காரத்தை, அது அலங்காரம் மாதிரியா இருக்குது, அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கிறான் மணிகண்டன், அப்படிதான் இருக்குது. பாருங்க, எங்களுக்கு தெரியாது. பூ இப்படி போடுவான் இப்படி போடுவான், கிராஸ் எதனா ஜெயிலா கம்பி கம்பியாக கட்டி பாருங்க. இந்த ஃபோட்டோ கூட வச்சிருக்கேன், பழைய ஃபோட்டோ, முதல் ஃபோட்டோ. இந்த கண்ணில் கூட இந்த ரெண்டு டாட் வைப்போம், அந்த கருவழி தனியாக தெரியட்டுன்னு. ஆனால் அதெல்லாம் கூட வைக்காம இந்த அந்த ஃபோட்டோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படிதான் நம்ம அலங்க அலங்கோலம் தான் பண்ணியிருப்போம். அலங்காரம் சொல்லி ராயரை வந்து அலங்கோலமாக வச்சிருப்போம். ஆனால் பூக்கள்லாம் நிறைய இருந்துச்சு, தெரியாது. அப்படி ஒன்று ஒன்று ஒன்றா படிக்க வச்சு கடைசியில் அந்த கையால் வந்து அந்த மிருதிகா பிருந்தாவனத்தை வந்து நிறைய அலங்காரம் எல்லாருக்கும் தெரியும், எத்தனையோ அலங்காரம். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கும்பாபிஷேகம் நடந்து இல்லையா, அதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை போன அவதார தினம் வரை எவ்வளோ அலங்காரங்கள் அந்த கரங்களால் வாங்கியிருக்கிறாள். எனக்கு ரொம்ப பிடிச்ச அலங்காரம் சொன்னால் அந்த சந்தன அலங்காரம் தான். அப்படிப்பட்ட அந்த சந்தனம் அப்படி சொல்லும் பொழுது அக்ஷய திருதியினால தான். அந்த அக்ஷய திருதியை வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பதாம் தேதி வருது. ஒரு அற்புதமான ஒரு நாள். அந்த நாளில் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அது பொண்ணு இல்லை, பொண்ணு கூட சொல்லலாம் இல்லையா, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி அந்த புதனுக்கு வந்து ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க. நம்ம ராகவேந்திரருக்கு வியாழனா இருந்தால் கூட அந்த பொண்ணுக்கு சொல்லும் பொழுது புதன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அக்ஷய திருதியை வந்து புதன்கிழமை வருது. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அக்ஷய திருதியை வருகிறது. அந்த நாளில் உலகெங்கும் பிருந்தாவனத்தில் இந்த சந்தனம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சந்தன அலங்காரத்தை எல்லாரும் பாருங்க. அந்த சந்தனத்தை கிடைச்சா கண்டிப்பாக உடம்பெல்லாம் பூசி கொள்ளுங்கள்.
உண்மையிலே பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான சக்தி. ஏனென்றால் அவர் உடம்பிலே பட்டு அது நம்ம உடம்பிற்கு வருவதனால் கண்டிப்பாக அதனுடைய வைப்ரேஷன் தன்மை இருக்கும். மிருத்திகா இருந்தால் மிருத்திகாருடைய வைப்ரேஷன் அந்த சந்தனத்தில் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அந்த அக்ஷய திருதிங்கிறது. அந்த அக்ஷய திருதியில் நிறைய புண்ணியங்களை சேர்ப்போம். அது வந்து நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். அக்ஷய திருதியை நம்ம எதை செய்தோமோ அது நிறைய பன்மடங்காக பெருகுன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி நிறைய புண்ணியங்களை சேர்ப்போம், நிறைய தர்மங்களை பண்ணுவோம், தானங்களை பண்ணுவோம். அது வந்து நமக்கு நிறைய சேர்க்கும். சுவாமி முன்னாடி நிறைய பாராயணம், நாம சங்கீர்த்தனம் இதெல்லாம் சொல்லும் பொழுது நமக்கு அந்த புண்ணிய பலன்கள் நிறைய கிடைக்கும். இதைத்தான் அக்ஷய திருதியில் நம்ம வந்து மெயினாக கடைபிடிக்கிறது. அது போக டிவி, ஃப்ரிட்ஜு, மிக்சி தள்ளுபடி மாதிரி எதாவது நிறைய போடுவாங்க. அது வந்து நமது ஒரு குடும்பஸ்தனுக்கு தேவையான ஒரு பொருட்கள், அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. அது ஒவ்வொரு நம்பிக்கை தான். நான் தான் எப்போவுமே சொல்லுவேன், நம்பிக்கைங்கிறத ஒன்று அங்கே விதைக்கணும். நம்ம மனசில் எப்போ நம்பிக்கைங்கிறத விதைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரே பாசிட்டிவ் எனர்ஜியில் இருக்கும். நீங்கள் நம்பிக்கையே இல்லாமல் நீங்கள் எது செய்தாலும், ஏன் ராகவேந்திரரே ஃப்ரெண்டாக இருந்தாலும் நம்ம நம்ப மாட்டோம். அப்படி நம்பிக்கை இல்லைன்னா அது நம்ம கண்ணுக்கே தெரியாது. ஆனால் நம்பணும் இல்லை, யானைக்கு தும்பிக்கை அப்படிம்பாங்க இல்லையா, அதே மாதிரி மனுஷனுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோட பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் அது பலன் கிடைக்குங்க என்பதை நான் வந்து பல இடத்துல உணர்ந்திருக்கிறேன். அப்படிதான் அந்த அக்ஷய திருதியை நான் உணர்ந்தேன் என்பதை ஒரு சிறிய அனுபவமாக பகிர்ந்து கொண்டு எல்லோருக்கும் வரக்கூடிய அக்ஷய திருதியைக்கு ரொம்ப அட்வான்ஸாகவே வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திப்போம். நன்றியுடன் மணிகண்டன். வணக்கம்.